வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி. இந்த அற்புதமான சித்ரா பௌர்ணமின்னு கேட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த வார்த்தையே ஒரு ஒரு கேலப்பாக இருக்கும். காரணம் பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி வந்து பல பேர் வாழ்க்கையை மாற்றிருக்கு. அடைப்புகள், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடங்கல்கள், பௌர்ணமி அதாவது கிரகங்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு. இந்த மூணோட பவர் வேணும், சன்னுடைய பவர் வேணும். எல்லா கிரகங்களும் ஒவ்வொரு வகையான ஹெல்ப் கொடுத்துட்டு தான் இருக்கும். ஆனால் அந்த சித்ரா பௌர்ணமி தான் நம்மளை சார்ஜ் பண்ணிக்கிறது. நம்ம உயிர் வாழ்கிற வீடு, நம்ம உயிர் வாழ்கிற கூடு, நம்ம உயிர் வாழ்கிற கூடு, நம்ம உயிர் வாழ்கிற வீடு, ரெண்டுக்கும் ஒரு இணையான ஒரு சத்தை அன்னைக்கு கொடுக்கலாம். இந்த ரெண்டு சத்தை கொடுத்தோம்னா சத்தமாக வெற்றி என்ற ஒரு வார்த்தை கண்டிப்பாக கிடைச்சி விடும். அப்போது இது என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு ஃபஸ்ட்டு சரணாகதி. இன்னைக்கு இதை செய்ய போகிறோம், இது நல்லதாக நடக்குன்ற ஃபர்ஸ்ட் ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை. அதாவது பௌர்ணமியில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வரமும் கேட்கக்கூடிய சக்தி தான் எல்லா தெய்வங்களுமே கொடுக்கும், இயற்கை கொடுக்கும், பஞ்சபூதங்கள் கொடுக்கும், நவக்கிரகங்கள் கொடுக்கும். அப்போது சித்ரா பௌர்ணமியில ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும், ஒரு ஒரு டியூனப் இருக்கும், இதை செஞ்சிடலாம் இதை செஞ்சிடலாம்னு தோணுவாங்க. அந்த பௌர்ணமியில நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் விளக்கேற்றும் முறை. அதை தேங்காய் மேலே வச்சு ஏற்றுங்க. நிறைய முறை சொல்லியிருக்கேன், அதில் எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். பட் இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு முறை. ரொம்ப சிம்பிள். ஏன்னா இது கிரவுண்டில் வெறும் விளக்கம் வைக்கணும். இதை பற்றி டீட்டெயில் உங்களுக்கு நான் அழகாக செஞ்சும் காமிக்கிறேன். ஒரு தேங்காய், இந்த தேங்காய்ங்கிறது அண்ட பொருள்னு சொல்லுவாங்க, அதான் மெய்கண்ட பொருள்னு சொல்லுவாங்க. 3 கண் இருக்கும். முக்கண்ணனுடைய மிகப்பெரிய ஒரு விஷயம் எர்த்துக்கு. இப்போ ஆகாயம் நம்மளோட பூமி, இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஆகாயம் பூமி, அதான் தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. தெய் என்றால் வானம், வம் என்றால் பூமி. இந்த இணையான சத்துக்கு ஒரு லேம்ப் ஏற்றுறோம். அந்த லேம்புக்கு முன்னாடி நம்ம உட்காந்துக்கிறோம். காலை, மதியம், ஈவினிங், இதை மூணாக பிரித்து இந்த லைட் ஏற்றலாம். இந்த விளக்கேற்றும் முறை, இந்த விளக்கில் என்ன வேணாலும் நீங்கள் போடலாம். ஆனால் முக்கியமாக என்னென்ன போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகை பூ உள்ளே போட்டிங்கன்னா, மல்லிகை வந்து பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு மண் விளக்கு இருக்கும், அதில் வந்து மல்லிகை பூ போட்டு விளக்கு ஏற்றுறீங்க. நல்லெண்ணெய் விளக்காகவே இருக்கட்டும், நல்ல எண்ணெய் இருக்கட்டும். அப்போது காலையில் ஏற்றுறீங்களா, ஒரு 1 hour எரிஞ்சா போதும். மதியம் ஏற்றுறீங்களா, ஒரு 1 hour எரிஞ்சா போதும். ஈவினிங் 1 hour இப்படி எரிஞ்சு போதும். நமக்கு முக்கியமான விஷயங்கள் சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு பேப்பர் எழுதி இந்த விளக்கு முன்னாடி வச்சிடலாம். ஆக மெய்கண்ட பொருள், அண்ட பொருள் என்ற பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா தேங்காய். அந்த தேங்காவை கீழே வைக்கிறோம், கீழே ஒரு விளக்கு வைக்கிறோம். மண் விளக்காக இருக்கட்டும், அகல் விளக்காக இருக்கட்டும், அதில் நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. அது உள்ளே வந்து நீங்கள் வந்து ஆவாரம் பூ போடலாம், இல்லைன்னா மல்லிகைப்பூ போடலாம். சரிங்களா? இன்னும் சில விஷயங்கள் உங்களுக்கு மனசுக்கு எது பிடிக்குதோ நீங்கள் போடலாம், தப்பு கிடையாது. ஆனால் கண்டதையும் போற்ற வேண்டாம். ஆக இது ரெண்டு போதும். மல்லிகைப்பூ இல்லாட்டினா ஆவாரம் பூ போடலாம், இல்லைன்னா பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு உள்ள போட்டுக்கலாம். ஆக நீங்கள் இதை வச்சு நீங்கள் விளக்கேற்றினாலே போதுமான விஷயம்தான். அந்த விளக்கேற்றும் பொழுது அந்த விளக்கோடு பேசுங்கள். அங்கதான் விஷயம், அங்கதான் சரணாகதின்னு சொன்னேன்.
இந்த ஒரு தேங்காய் இருக்குது, இந்த தேங்காய் நார்மலாகவே நம்ம பேசுறதை கேட்கும். அதுக்கு மேலே ஒரு விளக்கு வைக்கிறீங்க, அந்த விளக்குல மல்லிகைப்பூ போடுறீங்க. மல்லிகைப்பூ விளக்கு சாதாரண விஷயமே கிடையாது. நிறைய சொல்லியிருப்போம், நிறைய பேர் அதை செஞ்சு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அதனால தான் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு இந்த 3 வகையான டைம்லையும் காலை, மதியம், உங்களுக்கு ஈவினிங். மதியம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 12 12 12 வரைக்கும் நீங்கள் அதை பண்ணக்கூடாது. ஏன் பண்ணக்கூடாதுன்னா இரவு 12ம் மதியம் 12ம் அந்த மத்திய மணி நேரம்னு சொல்லுவாங்க. ஸோ 12 to 12:30 இல்லாமல் நீங்கள் மதிய நேரத்தில் எப்போ வேணாலும் இந்த விளக்கு ஏற்றலாம், பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. சரிங்களா? அப்போ காலையில் டைமிங் தேவையில்லை, காலையில் எந்திரிச்சோடனே நீங்கள் குளிச்சுட்டு வச்சிடலாம். மதியம் 12 மணி ஷார்ப்பாக, இல்லைன்னா 12:30 12:30 12:30க்கு 12 ஷார்ப்பாக வைக்க வேண்டாம், ஷார்ப்பாக 12:30க்கு வைக்க வேண்டாம். அதுக்கு முன்னாடி அதாவது ஒன்று 11 to 12 வச்சுக்கோங்க. இல்லைன்னா அதுக்கப்புறம் 12:30 முடியுதா, அதுக்கப்புறம் 1 to 2 அது மாதிரி வச்சுக்கலாம். இந்த 12 12:30 நம்ம பெட்டில் நீங்கள் வைக்க வேண்டாம். சரிங்களா? ஸோ அப்போது ஈவினிங் வந்து நீங்கள் எந்த டைம் வச்சுக்கலாம், அதுக்கும் டைம் கிடையாது. ஸோ அந்த அண்ட பொருள்னு சொன்னாலே அந்த தேங்காய், அதுதான் வந்து ரிசீவ் பண்ணும். இந்த 3 கண்ணு. இந்த பௌர்ணமிங்கிறது சாதாரண, அதுவே ஸ்பெஷல். இந்த சித்ரா பௌர்ணமிங்கிறது பார்த்தீங்கன்னா 9 கிரகங்களும் அப்படியே அப்படியே இழுத்து கொடுக்கக்கூடிய சக்தி. அதே மாதிரி தான் உங்களுக்கு காரிய சித்தியாகவும் அமையும். சக்தி ஒன்று உள்ளே வரும்பொழுது காரிய சித்தி தானாக நடக்கும். அப்போது ஒரு வீட்டுக்கு ஒன்று பண்ணால் போதும், ஒரு ஒருத்தருக்கும் தனியாக செய்யணும் அவசியமே கிடையாது. இது பூஜை ரூமில் வச்சாலும் சரிதான், ஹாலில் வச்சாலும் சரிதான், கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாமல். இப்போ தேங்காய் மேலே நீங்கள் விளக்கு வைக்கிறீங்கன்னா அதை ஆடாமல் வச்சுக்கோங்க. இல்லைன்னா மஞ்சளை தட்டி வச்சு அது மேலே அதை அசையாமல் வச்சுருங்க. கீழே தேங்காய்க்கு பக்கத்தில் ஏதாவது உருளாமல், தேங்காய் உருளாமல் ஏதாவது ஒரு அடப்பு மாதிரி வச்சுக்கோங்க, கல்லு கீழே வச்சுருங்க. ஆக தேங்காய் ஆடக்கூடாது, விளக்கம் ஆடக்கூடாது. யாரும் இந்த குழந்தைங்க ஒரு இடத்துல வைக்காம ஒரு இடத்துல எங்கே வேணாலும் வைக்கலாம், ஆனால் இடத்துல தான் வைக்கணும். மீன்ஸ் உங்களை தரையில் வச்சிருங்க, அவ்வளோதான். ஸோ இதை பண்ண ஷார்ப்பாக வைக்க வேண்டாம், ஷார்ப்பாக 12:30க்கு வைக்க வேண்டாம். அதுக்கு முன்னாடி அதாவது ஒன்று 11 to 12 வச்சுக்கோங்க. இல்லைன்னா அதுக்கப்புறம் 12:30 முடியுதா, அதுக்கப்புறம் 1 to 2 அது மாதிரி வச்சுக்கலாம். இந்த 12 12:30 நம்ம பெட்டில் நீங்கள் வைக்க வேண்டாம். சரிங்களா? ஸோ அப்போது ஈவினிங் வந்து நீங்கள் எந்த டைம் வச்சுக்கலாம், அதுக்கும் டைம் கிடையாது. ஸோ அந்த அண்ட பொருள்னு சொன்னாலே அந்த தேங்காய், அதுதான் வந்து ரிசீவ் பண்ணும். இந்த 3 கண்ணு. இந்த பௌர்ணமிங்கிறது சாதாரண, அதுவே ஸ்பெஷல். இந்த சித்ரா பௌர்ணமிங்கிறது பார்த்தீங்கன்னா 9 கிரகங்களும் அப்படியே அப்படியே இழுத்து கொடுக்கக்கூடிய சக்தி. அதே மாதிரி தான் உங்களுக்கு காரிய சித்தியாகவும் அமையும். சக்தி ஒன்று உள்ளே வரும்பொழுது காரிய சித்தி தானாக நடக்கும். அப்போது ஒரு வீட்டுக்கு ஒன்று பண்ணால் போதும், ஒரு ஒருத்தருக்கும் தனியாக செய்யணும் அவசியமே கிடையாது. இது பூஜை ரூமில் வச்சாலும் சரிதான், ஹாலில் வச்சாலும் சரிதான், கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாமல். இப்போ தேங்காய் மேலே நீங்கள் விளக்கு வைக்கிறீங்கன்னா அதை ஆடாமல் வச்சுக்கோங்க. இல்லைன்னா மஞ்சளை தட்டி வச்சு அது மேலே அதை அசையாமல் வச்சுருங்க. கீழே தேங்காய்க்கு பக்கத்தில் ஏதாவது உருளாமல், தேங்காய் உருளாமல் ஏதாவது ஒரு அடப்பு மாதிரி வச்சுக்கோங்க, கல்லு கீழே வச்சுருங்க. ஆக தேங்காய் ஆடக்கூடாது, விளக்கம் ஆடக்கூடாது. யாரும் இந்த குழந்தைங்க ஒரு இடத்துல வைக்காம ஒரு இடத்துல எங்கே வேணாலும் வைக்கலாம், ஆனால் இடத்துல தான் வைக்கணும். மீன்ஸ் உங்களை தரையில் வச்சிருங்க, அவ்வளோதான். ஸோ இதை பண்ணாலே போதுமான விஷயம்தான். நான் எப்பொழுதும் போல நீங்கள் வந்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் எது வேணாலும் செஞ்சு வச்சுக்கலாம். இந்த விளக்கோடு நீங்கள் பேசுங்கள், உங்களுடைய தாட் அதில் சொருகுங்க. ஆனால் அந்த விளக்கை பார்த்துட்டே மைண்டில் போடுங்க, இது நடக்கணும், வேலை கிடைக்கணும், எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு வியாதி போகணும், என்ன வேணாலும் யோசிங்க.
அது சாதாரண விஷயம் கிடையாது. உங்களுக்கு வந்து ஒரு டிவோஷனலாக பார்க்குறீங்க, அது சயின்டிஃபிக்கலாக உங்களுடைய 9 ஓட்டருக்கு பார்த்தீங்கன்னா உடம்புல, அதுலேருந்து உங்களுடைய நெகட்டிவை எடுத்துட்டு பாசிட்டிவ் எடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கிற ஒரு பேட்டரி, நீங்கள் இப்போ சார்ஜ் பண்ணிக்க வேண்டிய மிக முக்கியமான பேட்டரி அந்த நாள் பௌர்ணமி. அதனால தான் சித்ரா பௌர்ணமிலலாம் வந்து ஸ்பெஷலாக பல பேர் மலை ஏறி உட்காந்துட்டு இருப்பாங்க. மலை ஏற முடியாதவங்களாம் இந்த விளக்கேற்றினால மலை ஏறினதுக்கு சமம், சித்தர்களை வணங்கின சமம். ஏன்னா தேங்காய்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அண்ட பொருளாக தான் மெய்கண்ட பொருள்னு அடிக்கடி நான் சொல்லுவேன், சரிங்களா? அதனால தான் நம்மளுடைய தலையும் 3 கண், அதையும் தலையாக 2 கலையும் தலையும் ஒன்றாக சேரும் பொழுது அங்கே மிக எந்த விதமான பிழையும் உள்ள இருக்காது. அதனால தான் கொத்தோடு குலையாக நீங்கள் செய்யும் காரியங்கள் எல்லாம் பிழையாக இருந்தாலும் தப்பி தவறி தெரிஞ்சும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் எல்லாம் பாவத்துக்குள்ள இருப்பீங்களே. அன்னைக்கு பாவம் கழுவுற நாள், உங்களுடைய டஸ்ட்டு உடைக்கிற நாள், தட்டி விடுற நாள், அதுக்கப்புறம் இந்த லகடம் ஷார்ப்பாக வேலை செய்கிற நாள், துரியம் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி நல்ல விஷயங்கள் இழுக்கிற நாள். அதான் சொன்ன உடம்புல இருக்கக்கூடிய காது, மூக்கு, தண்டை, மலை வாசல் எல்லா வாசலுமே, நுழைவாசல், கண் வாசல் எல்லாமே சுத்தம் செய்கிற நாள். அதான் என்ன பண்ணுவாங்க, கழுத்தளவில் அந்த காலத்தில் தண்ணியில் நின்று மெடிடேஷன் பண்ணுவாங்க. அப்போ அது பண்ண முடியாம அந்த உள்ளுக்குள்ள தேங்காய்க்குள்ள தண்ணி இருக்கு இல்லையா, அதுக்கு சமம். உங்களுடைய எல்லா வகையான தாது சத்துக்களையும் இழுக்கக்கூடிய, வீட்டை வீடாக்கக்கூடியது, உயிர் கூட கூடாக்கக்கூடியது எல்லாமே ஸ்பெஷல் இந்த சித்ரா பௌர்ணமி. அதனால தான் இந்த தேங்காய் நல்ல விளக்கு, நல் விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இது செஞ்சு காட்டுறோம். சூப்பராக உங்களுக்கு வந்து இது புரியும். இப்படி வந்து இந்த அழகாக இந்த செட்டப் பார்த்தீங்கன்னா இது ஒரு டைனமோ மாதிரி உங்களுடைய எண்ணத்தை ஈடேற வைக்கும். அழகாக தேங்காய் இந்த சைடு வச்சுக்கோங்க, கிழக்கு முகமாக. இது வந்து பூஜை ரூம்லேயும் வைக்கலாம், ஹால்லையும் வைக்கலாம். பிள்ளைங்க தட்டி விட்டுறக்கூடாது, சரிங்களா? ரொம்ப முக்கியம். நீங்கள் கையில் ஏதாவது 4 பக்கம் மிளகு வச்சு ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வச்சுக்கோங்க, காற்றுல கூட அசையாமல். அதே மாதிரி ஒரு மஞ்சளை உள்ளே வச்சு நீங்கள் அதை ஸ்டாண்ட் பண்ணிங்கன்னா இது ஒட்டிக்கும் நல்லாவே. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. நெய் தேவையில்லை, நெய்லாம் எந்த அளவுக்கு குவாலிட்டின்னு தெரியாது. ஏன்னா இந்த சித்ரா பௌர்ணமி சிறப்பு. இதை வந்து எல்லா பௌர்ணமிலையும் செய்யலாம். சித்ரா பௌர்ணமி மிகவும் சிறப்பு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் போட்டு அதில் 7 மல்லிகைப்பூ போட்டுக்கோங்க, இல்லாட்டினா ஆவாரம் பூ போட்டுக்கலாம். இந்த 2 பூ மட்டும் போட்டால் போதுமான விஷயம்தான். இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன், அது எல்லாமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது ரெண்டுமே மெயின். ஸோ அப்போ விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு முகமாக எரியுது. அப்போ உங்களுக்கு தேவையானது என்னென்ன நடக்கணுமோ அது பக்கத்தில் வச்சுக்கலாம். அதான் அண்ட பொருள் மெய் கண்ட பொருள். இந்த சித்ரா பௌர்ணமியில எல்லாமே மெய்ஞானத்தில் இருக்கக்கூடிய அத்தனையுமே உங்களுக்கு காரிய சித்தியாகவும் சக்தியாகவும் மாற வேண்டும் அப்படிதான். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 1 hour, அதுக்கப்புறம் மதியம் ஒரு 1 hour, evening ஒரு 1 hour. இந்த மதியத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா 12 to 12:30 வேண்டாம். ஏன்னா உலகம் சுற்றி வரும்பொழுது இந்த 12 to 12 அந்த நைட்டு 12ம் பகல் 12ம் மத்தியமம் நேரம். அதாவது அந்த 1/2 an hour வந்து ஒரு சுழற்சி, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கும். ஸோ அதுதான் என்றைக்குமே மெடிடேஷன் பண்ணும்பொழுது நைட்டு பண்ணக்கூடாது, பகலில் பண்ணக்கூடாது, உச்சியில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த 12 to 12:30க்கு அப்புறம் எப்போ வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். 1 to 2 வச்சுக்கலாம். அதேமாரி நீங்கள் 5 to 6 ஏறி வைக்கலாம். காலையில் 1 hour எரிஞ்சிச்சா குளிர் வச்சு வச்சுருங்க. மற்றபடி உங்கள் ஒர்க்கை பாருங்கள். மதியானம் அதே மாதிரி பண்ணி வச்சுருங்க, ஈவினிங் அதே மாதிரி பண்ணி வச்சுருங்க. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம செய்யக்கூடியது பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த எக்ஸ்ட்ரா போட்டு இந்த மாதிரி இந்த தேங்காய் எல்லா வகையான சத்தும் 9 வகையான ஓட்டை நம்ம இருக்கும். இந்த 3 வகையான எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் வந்து அப்படியே ரிசீவ் பண்ணி இதை வச்சிருக்கும்.
ஸோ இந்த தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு வருஷம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். அடுத்த சித்ரா பௌர்ணமிக்கு நீங்கள் இதை வந்து உடச்சிட்டு கடல்லையோ நீர்நிலையிலோ கால்படாத இடத்துல போட்டுட்டு புதுசாக செஞ்சு வச்சுக்கலாம். இன் பிட்வீன் கேப்பில் இந்த தேங்காய் உடச்சிருச்சு இல்லைன்னா வந்து கெட்டு போச்சு அப்படின்னா அதை தூக்கி போட்டுருங்க. அடுத்த நார்மல் பௌர்ணமி வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இது மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். இந்த விளக்கை பத்திரமா எப்போதும் போல யூஸ் பண்ணலாம். இந்த தேங்காவை மட்டும் பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டாலே போதும். இது நம்மளுடைய எண்ணத்தை ஈடேற வைக்கும், பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும், எப்பேற்பட்ட காரிய சக்தியும் உடைக்கும். வீடு நம்ம வாழ்ற உயிர் கூடும், நம்ம வாழ்ற இந்த வீடும் இந்த இணையான சத்து பூமிக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கு இல்லையா, அதை இந்த கொடுக்கும். மிகப்பெரிய ஆன்மீகம், மிகப்பெரிய ஒரு சயின்ஸ் நம்ம முன்னோர்கள் அழகாக கண்டுபிடித்தது. ஸோ அது மாதிரி இது வந்து அமாவாசையில பண்ணலாமா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த மாதிரி அமாவாசையில பண்ண வேண்டாம். ஒன்லி பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி இதை மட்டும் இந்த மாதிரி பண்ணி வச்சோம்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு சக்தி நமக்கு வரும். இந்த தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வச்சுட்டு அப்படியே வச்சிடாம ஏதாவது நல்ல விஷயம் நல்ல காரியங்கள் இருக்குது அதை கையோட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கையில் வச்சுட்டு அந்த கண்ணு இருக்குது பார்த்தீங்கன்னா அதை நெத்தியோட வச்சு நல்லா வேண்டிட்டு போனீங்கன்னாக்கா உங்களுக்கு மிகப்பெரிய சத்து கிடக்கும், தடங்கள் இருக்காது. அதே மாதிரி முக்கியமான ஏதாவது உடம்பு சரியாமல் இருக்காங்க, ஃபீவராக இருக்காங்கன்னா அந்த தேங்காய் அவங்க நெத்தியில வச்சிங்கனாக்கா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஏதாவது தடங்கள் இருக்குது, தடையாகவே இருந்துட்டுனா அந்த தேங்காய் இந்த லகடத்தில் வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ சக்தி. ஏன்னா பிரபஞ்ச சக்தி, நம்ம கிரகத்தோட சக்தி எல்லாம் ஒன்றா சேர நேரம் பஞ்சமூர்த்தின்னு சொல்லுவாங்க. பஞ்சமுகிங்கிற மாதிரி பஞ்ச சத்துக்களும் உள்ளே இறங்கும், நவ சத்தும் உள்ளே இறங்கும். இது ரெண்டும் தான் உடம்பு. இந்த உடம்புல இருக்கக்கூடிய இந்த ரெண்டு ஜனல் மெயினாக இந்த அக்னி, இந்த மூணு எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான், இந்த மூணு கண்ணு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் தேங்காய் இருக்கும். அதான் அண்ட பொருள் மெய் கண்ட பொருள்னு சொன்ன விஷயம். அதனால மிகப்பெரிய முக்கியமான விஷயம் இந்த சித்ரா பௌர்ணமியை தவற விட்டுற வேண்டாம். சார்ஜர், இது ஒரு பேட்டரி. நம்ம அந்த பேட்டரி வந்து நமக்கு மிகப்பெரிய வெளிச்சத்தை கொடுக்கும், நம்மளுடைய சார்ஜ் வேகமாக ஓடுறதுக்கான சக்தியை கொடுக்கும். நீ எல்லா முயற்சிகளையும் பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு பூஸ்டரா இது வேலை செய்யும் என்பதே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்படி தேங்காய் உங்களுக்கு அந்த பௌர்ணமி முடிஞ்சிச்சுன்னா அந்த விளக்கை பத்திரமா வச்சுக்கோங்க. அந்த தேங்காவை அப்படியே நீங்கள் சாமி ரூமில் வச்சிருங்க, சரிங்களா? அது பாட்டு அப்படியே இருக்கும். உங்களுக்கு அந்த பிட்வீன் கேப்பில் அந்த தேங்காய் வெடிச்சிட்டாலோ இல்லை வந்து அழுகிடுச்சுனாலோ தூக்கி போட்டுருங்க. இல்லைன்னா அது அப்படியே ஒரு மூலையில் இருக்கட்டும். இது எல்லா சக்தியிலையும் உறிஞ்சி வச்சிருக்கும். அப்படியே மற்ற நாள் அது வந்து அந்த மூணு கழிவழியாக உங்களுக்கு வீட்டுக்கு அந்த எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அடுத்த சித்ரா பௌர்ணமி வரைக்கும் அதை அப்படியே வச்சிடலாம். அந்த அடுத்து வரும்பொழுது புதுசாக செய்யக்கூடியதை வச்சுட்டு பழசை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீர்நிலையிலோ கடல்லையோ நீங்கள் அதை உடச்சி தூக்கி போட்டுடலாம். ஆக வருஷம் ஒவ்வொரு முறையும் அப்படி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னாலே போதும். ஒரு வருஷம் சித்ரா பௌர்ணமிக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த சார்ஜ் உங்கள் அடுத்த வருஷம் வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு நடுவில் அது உடஞ்சிருச்சுனாலோ இல்லை அழுகிருச்சுனாலோ கருப்படிச்சிச்சுனாலோ அதை தூக்கி நீங்கள் போட்டுடலாம். அதுக்கப்புறம் அது ஒன்றும் அதுக்கப்புறம் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் பௌர்ணமி ஏதாவது ஒரு பௌர்ணமியில் இதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த ஒரு விஷயம், இந்த தேங்காய், அது விளக்கு, அதை மல்லிகைப்பூ போட்டு வைக்கிறோம் இல்லையா, மல்லிகைப்பூ போடலாம், இல்லாட்டினா ஆவாரம் பூ போடலாம். ரெண்டு பூவில் நல்லாவே போடலாம். அதாவது எண்ணெயிலே போட்டுருங்க. எண்ணெயில போட்டு அழகாக தீபம் ஏற்றினாலே போதும். நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துக்கோங்க. இது எல்லா பௌர்ணமியிலே செய்யலாம். புரியுது? ஏன்னா இது வந்து சித்ரா பௌர்ணமியில் அதீத பவர். அப்போ இது சித்ரா பௌர்ணமி விட்டீங்கன்னா நீங்கள் அந்த தேங்காய் உடஞ்சிருச்சுன்னா அடுத்த பௌர்ணமியில செஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அதனால தான் எல்லா பௌர்ணமியிலே இதை செய்யலாம். சித்ரா பௌர்ணமியில the best energy. அதனால தான் இது உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இதை பண்ணி பத்திரமா வச்சுக்கோங்க. நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.